இருக்கக்கூடிய ராசிக்காரர்களை வர வேண்டியது மீன ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த மீனத்துக்கு ஆகும்போது என்ன ஆகும்னா ஜென்ம சனியா வரும். ஜென்ம சனியா வரும்பொழுது நீங்க முதல்ல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம், மன அழுத்தத்தில் கவனம் ரொம்ப இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு தப்பு கண்டுபிடிச்சிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிட்டு உட்காந்துருக்க வேண்டாம். உங்க லைஃப்பை நீங்க வந்து கரெக்டாக சிம்பிளாக கொண்டு போயிடுங்க மீனராசிக்காரர்கள். அடுத்தது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, விரயசனின்னு எடுத்துக்கலாம். இந்த விரயசனியானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இளைய சனியினுடைய முதல் பாகம்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா சுப செலவுகள் கண்டிப்பாக நடக்கும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், கல்யாணம் ஆகாதவங்களாம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறது பாருங்க, சுப செலவுகள் கண்டிப்பாக உங்க வீட்டில் உண்டு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை தாக்கம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன நடக்கணும் அப்படின்னா வாகனம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாங்குறது, முதலீடு, அடுத்தவரை நம்பி பணத்தை போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, நகை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து அடுத்தவங்களுக்காக போய் நிற்காதீங்க. உடல் நலத்தில் கவனம், பேச்சில் கவனம். அதுக்கடுத்தது தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏற்கனவே பலவிதமான கட்டங்களை முன் தாண்டி வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போயிடுங்க, அரவணைச்சு போயிடுங்க. தான் தாங்கிற அந்த பிடிவாதத்தை விட்டு நீங்கள் அந்த ஒரு இணக்கமான போக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து இணக்கமாக போயிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சனியானது எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார்.